இயக்குனர் வேலு பிரபாகரன் அவர்கள் காலமான செய்தி அறிந்து மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். அவருடைய திருவுடலுக்கு மலர் வளையம் வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வீர வணக்கம் செலுத்தினோம். இன்னும் சில பத்தாண்டுகள் வாழ வேண்டியவர் முறையான உணவு ஓய்வு இல்லாத நிலையில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். மீண்டு வருவார் என்ற எதிர்பார்ப்போடு இருந்தோம். ஆனால் சிகிச்சை பலனளிக்கவில்லை. திரையுலகில் அவர் முற்றிலும் மாறுபட்ட ஒரு ஆளுமையாக வளர்ந்தவர். பெரியாரிய சிந்தனைகளை, மார்க்சிய சிந்தனைகளை உள்வாங்கியவர். புரட்சிக்காரன், கடவுள், காதல் டைரி போன்ற படங்களின் மூலம் பரபரப்பாக தமிழக கலை உலகில் பேசப்பட்டவர். அவருடைய மறைவு திரையுலகத்திற்கு மட்டுமின்றி தமிழ் உலகத்திற்கு பேரிழப்பாகும். அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடன் பிறந்த சகோதரர்களை சந்தித்தோம். அவருடைய தாயார் தொண்ணூற்றி ரெண்டு வயது மூப்படைந்த தாயாரையும் சந்தித்து ஆறுதல் சொன்னோம். அவருக்கு எமது வீர வணக்கம்.